வாழ்க்கைக்கு வந்து உதாரணம் கேப்டன். கஷ்டப்பட்டு மதுரையிலிருந்து சென்னைக்கு புல்லட்லேயே வந்திருக்காரு. வந்து சினிமா ஃபீல்டில் வந்திருக்காரு. யாரும் தப்பு பண்ணா உடனே தண்டனை கொடுக்கணும்னு சொல்லக்கூடியவர். யாருக்கும் பயப்பட மாட்டார். ஆயுள் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது வயசு ஜாதக ரீதியாவே. அந்த நூத்தி இருபது வயசுல தொண்ணூறு வயசு வரைக்கும் அவர் வாழ்ந்திருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடம்பாக்கம் கோயில வந்து என்கிட்ட ஜோசியம் பார்த்தார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ராகு கேது பெயர்ச்சி, அஸ்வமேத யாகம்னு ஒரு யாகம் இருக்கு. ஒரு நாட்டை பிடிக்கணும்னா இல்லை ஒருத்தனை அழிக்கணும்னா அப்படி ஒரு யாகத்தை எதிரியாளிங்கள் செஞ்சனால இவர் உடம்பு செயலிழக்க ஆரம்பிச்சது. நோயில ஒரு மனுஷன் முதல்ல இறக்கவே கூடாது. அப்படி நோயில ஒருத்தர் இறக்காருன்னா அவருக்கு தொந்தரவும் தொலையும், ஏன் சூனியமே பண்ணியிருப்பாங்கன்னு தான் அர்த்தம். ஒரே ஒரு நாகம் வாங்கி அதை முறையா பிரதிஷ்டை பண்ணியிருந்தா இறப்ப தள்ளி போடலாம். தொண்ணூறு வயது வரைக்கும் வாழ்ந்திருப்பாரு கேப்டன் vijayakanth ஐயா. மறு ஜென்மம் உண்டு. எப்படின்னா, சிவாய நம சக மனிதரையும் சாமானிய மகித மனிதர்களையும் சமமாக எண்ணக்கூடியவர் கேப்டன் vijayakanth ஐயா. அவருடைய மறைவுக்கு கர்நாடகா மாநிலம் கோலார் தங்கவயல் கேஜிஎஃப் மக்கள் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கைக்கு வந்து உதாரணம் கேப்டன். கஷ்டப்பட்டு மதுரையிலிருந்து சென்னைக்கு புல்லட்லேயே வந்திருக்காரு. வந்து சினிமா ஃபீல்டில் வந்திருக்காரு. எல்லாரத்தையும் அரவணைக்கக்கூடியவர். அன்பால பண்பால அரவணைக்கக்கூடிய அர்ப்பணமான ஒரு மனிதன் சொல்லலாம். அவருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இடையூறுகளை தான் அதிகமாக சந்திச்சிருந்திருக்கிறாரு. மனைவி, மக்கள், உற்றார் சுற்றார் மேலே அளவு கடந்த அன்பும் பண்பும் பணிவும் வச்சிருந்திருக்காரு. இவர் அரசியல் வாழ்க்கைக்கு வந்த உடனே மக்களை எல்லாம் ஒன்று ஒன்றா அரவணைக்கக்கூடிய ஒரு அன்பு உள்ளம் கொண்டவர்னு சொல்லலாம். இப்படி வாழ்ந்த நம்ம கேப்டன் அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீதி, நேர்மை, நாணயம், அதாவது துணிவு அதிகம், தைரியம் அதிகம். யாரும் தப்பு பண்ணால் உடனே தண்டனை கொடுக்கணும்னு சொல்லக்கூடியவர். யாருக்கும் பயப்பட மாட்டார். அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர் தான். அவருடைய இறப்பு வந்து ஒரு எதிர்பாராத ஒரு இறப்பாத்தான் அதை நம்ம சொல்ல முடியும். ஒரு மனிதனுடைய ஆயுள் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வயசு ஜாதக ரீதியாவே. அந்த நூற்றி இருபது வயசுல தொண்ணூறு வயசு வரைக்கும் அவர் வாழ்ந்திருந்திருக்கலாம். ஆனால் அவர் குறுகிய இளம் வயதிலேயே இறந்திருக்கிறது வந்து ஒரு பேர் இழப்புன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடம்பாக்கம் கோயிலை வந்து என்கிட்ட ஜோசியம் பார்த்தார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ராகு கேது பெயர்ச்சி. அந்த ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவருக்கு ஆப்போசிட்டா இருக்க வேண்டிய அரசியல் சார்ந்தவங்க அவருக்கு தொந்தரவும் தொலையும். ஏன் ஒரு மனுஷனை வாழ வைக்கவும் பண்ணலாம், அழிக்கவும் பண்ணலாம். அஸ்வமேத யாகம்னு ஒரு யாகம் இருக்கு. ஒரு நாட்டை பிடிக்கணும்னா இல்லை ஒருத்தனை அழிக்கணும்னா அப்படி ஒரு யாகத்தை எதிரியாளிங்கள் செஞ்சனால இவர் உடம்பு செயலிழக்க ஆரம்பிச்சது. இவருடைய பலம் குறைஞ்சிச்சு. இவருடைய உடம்பே சரியறதுக்கு உண்டான நேரங்காலங்கள்லாம் வந்தது. ஆனா முறையான வழிமுறைகளை அப்பயே அவங்க பண்ணியிருந்திருந்தாங்கன்னா எப்பேற்பட்ட நோயும் எந்த மனுஷனுக்கும் வராது. நோயில ஒரு மனுஷன் முதல்ல இறக்கவே கூடாது, விபத்துல இறக்கக்கூடாது. அப்படி நோயில ஒருத்தர் இறக்காருன்னா அவருக்கு தொந்தரவும் தொலையும், ஏன் சூனியமே பண்ணியிருப்பாங்கன்னு தான் அர்த்தம். ராஜ மரம் சொல்லக்கூடிய அரச மரம் போல அவர் இருந்திருந்தாரு. அந்த ராஜ மரம் கூடிய அரச மரமும் மூணு மாசத்துக்கு இலைகள் இல்லாம மொட்டையாயிடும். அப்படி இருக்கக்கூடிய அமைப்புல அவருக்கு தொந்தரவும் தொலையும் பண்ணியிருக்கிறாங்க. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட, அவங்க நடைமுறைப்படுத்திக்கல. ஒரே ஒரு நாகம் வாங்கி அதை முறையா பிரதிஷ்டை பண்ணியிருந்தா மனிதனுடைய சாவு உறுதி. ஆனா சாவை தள்ளி போடலாம், இறப்ப தள்ளி போடலாம். தொண்ணூறு வயது வரைக்கும் வாழ்ந்திருப்பாரு. அப்படி ஒரு தருணம். ஒரு மனிதன் ஐசியூல ஹாஸ்பிட்டல்ல கிடக்கான்னா ஒரே ஒரு நாகத்தை பிரதிஷ்டை பண்ணணும்னா மறுஜென்மம் வந்துடும். இது ஜோதிடத்தின் விதி, சூட்சமம். ஆனா அதை அவங்க பண்ணல. அரசியல்ல பெரிய லெவலுக்கு வந்துருவாரோ, இந்த அரசியல்லையே மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரோ அப்படின்னு கேட்கக்கூடிய தொந்தரவுல எதிரிகள் செஞ்ச சூனியந்தான் இது. அதுலதான் மாண்டு மீண்டு இன்னைக்கு தொந்தரவும் தொலையும் ஆகி இறப்புக்கே அது காரணமே சொல்லலாம். மறு ஜென்மம் உண்டு. எப்படின்னா சனி பெயர்ச்சி நடந்திருக்கு.
சனி பெயர்ச்சி நடந்து நாலஞ்சு நாள் தான் ஆச்சு. அப்ப ஜா அவருடைய அமைப்பு இறந்தது. அவருடைய பசங்கள் ப குழந்தைங்கள் பையனுக்கு இந்த வாய்ப்பு நிறையா இருக்கு. மெய் சிலுக்கத்தக்க அரசியல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்புக்கு அவங்க பையனை நிலைநிறுத்தி இந்த கட்சியை கொண்டு வந்தாங்கன்னா மாபெரும் வெற்றியை அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல, அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறும். ஒருவேளை பிஜேபி கூட கூட்டணி வச்சிருந்தா வச்சாங்கன்னா கூட இவரும் ஓகோன்னு வர்றதுக்கு வாய்ப்பும் நிறையா இருக்கு. தனித்து நின்னாலே பல தொகுதிகளை தன்வசப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த கட்சி வளரக்கூடிய மாற்றம் நூத்துக்கு நூறு உண்டு. நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும். தான் குடும்பத்தை பத்தி அவர் நினைக்கவே இல்லை. மக்களுக்காக வாழ்ந்த மாமேதன் சொல்லலாம். அந்த ரூபம் அவங்க பையன் மேல இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பல நல்ல திட்டங்களையும் நல்ல ஒரு விஷயங்களும் செய்யறதுக்கு துணிவும் தெம்பையும் தலைவர் வந்து அவங்க பையன் கூடயே இருப்பார். அவர் ஆத்மா கூடயே தான் இருக்கு. அவங்க பையன் கூட பெரிய ஆளா வருவார். மூணு வேளை எல்லாரும் சாப்பிடணும், உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கணும், கஷ்டப்படுறவன் கஷ்டப்படக்கூடாது, அவனும் மேலே உயரணும், தமிழ்நாடு முதன்மை நாடா வரணும் கேட்கக்கூடிய எண்ணம் தலைவர் vijayakanth க்கு நிறைய இருந்திருக்கு. அதனால அவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து சாதாரணமானது கிடையாது. துளுத்து விட்ட செடி மாதிரி இனிமே தான் அவருடைய அரசியல், அவங்க குடும்ப அரசியல், அதாவது அவங்க வச்சிருக்கிற கட்சி பெரிய லெவலுக்கு வரும், மாற்றம் ஏற்படுத்தும் அடுத்த வரக்கூடிய எலெக்ஷன்ல. ரெண்டு பசங்களுமே அவருக்கு சொத்து தான். அவருக்கு ஏகப்பட்ட சொத்து இருந்தது. அரசியல் சூழ்ச்சினால அந்த சொத்தெல்லாம் இழக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு இன்னலும் துன்பமும் வந்துச்சு. அதுக்காக அவர் கஷ்டப்படலை, நெஞ்சை நிமித்துக்கிட்டு தான். தென்னாடுடைய சிங்கம் அவர், எதுக்கும் தலை வணங்க மாட்டார். தான் வீட்டு குடும்பத்தை பற்றி கவலையே பட மாட்டார். மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் வாழணும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஆதங்கத்தில் இருக்கக்கூடியவர். சொத்து மதிப்பு பொதுவாகவே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது, கலைத்துறையில சினிமா துறையில சம்பாரிச்சது. அதனால அவர் சொத்துக்கு மதிப்புக்கு எல்லாமே கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக வச்சிருப்பார். அவருடைய ஜாதக அமைப்பு. சிவாய நம.